நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 22. வெற்றிமாறன் விஷாகா இருவரின் நிச்சயமும் இனிதே முடிந்திருந்தது. நிச்சய விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக நந்தினி செல்வா இருவரும் வந்திருக்க, தோழியின் மகனின் திருமணம் என நான்சி வேலைகளை இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தாள். கீர்த்தி கூட இத்தனை அன்பை நான்சி மீது கொண்டிருப்பாளா என அவளுக்கே தெரியாது. ஆனால் நான்சி பார்த்த வேலைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அண்ணா, பந்தி ஆரம்பிக்க சொல்லிட்டேன், நீங்க எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுங்க. முதல்ல நீயும் ராஜுவும் சாப்பிடுங்க, முதல் பந்தியில் உட்காரணும் சொல்லிட்டேன். என்ன, நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரி, எல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு தான் சாப்பிட போவேன். நீங்கள் நந்தினி அக்காவையும் செல்வா மாமாவையும் கூப்பிடுங்க. நான் சொன்னா இப்பெல்லாம் எதுவும் கேட்கறதே இல்லை, நீயும் உட்காரு, அவ்வளோதான் சொல்வேன். பிரகாஷ் போட்ட அதட்டலில் கண் கலங்கி அவள் பார்க்க ராஜீவ் அங்கு வந்து சேர்ந்திருந்தான். உங்க பாச போராட்டம் நடக்கிறது தெரியாம இங்க வந்து சிக்கிட்டேன். இப்போ என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகலை, ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க. எனக்கும் பசிக்குது, வயசாயிடுச்சு பாருங்க, பசி தாங்க முடியறதில்ல. ராஜீவ் சொல்ல நான்சி அவனை முறைத்து கொண்டு நின்றிருந்தாள். வீட்டில் சாப்பாடு செஞ்சுட்டு காலில் விழாத குறையா கூப்பிட்டாதான் சாப்பிட வர்றது, இங்கே மட்டும் பசி வந்துருச்சு இல்ல? நான்சி கேட்க, நல்ல சோறை பார்த்தா பசி வரதானே செய்யும், நீ சமைச்சு போட்டு என்னை கொடுமை பண்ணது போதாதா? ராஜீவ் கேட்க நான்சி அதற்கும் முகம் சுருங்கி கண் கலங்க, வா இலையில போய் அழலாம். ராஜீவ் கைப்பிடிக்க அவனோடு இலைக்கு சென்றிருந்தாள். நான்சி அருகில் நந்தினி அமர நான்சி அவளை கண்டதும் சற்று முன் ராஜீவ் பேசியதை மறந்து அவளோடு பேசச் சென்றிருந்தாள். எங்க அக்கா பூஜா பிரவீன் யாரும் வரல, அவங்க வருவாங்கன்னு நினைச்சேன். நான்சி கேட்க, அட பூஜாக்கு லீவ் இல்லை, பிரவீன் பொண்டாட்டிக்கு நிற மாசம், ஒருத்திக்கு நேரமே இல்லை, இன்னொருத்தன் வெளிநாட்டில் இருந்துட்டு வருஷம் ஒரு முறை தான் வரான், கல்யாணத்துக்கும் வர முடியாதுன்னு பிரவீன் சொல்லிட்டான். பூஜா கல்யாணத்துக்கு வருவா நான்சி, நீ இங்கே இருப்ப தானே?
கண்டிப்பா அக்கா, வெற்றி கல்யாணம் முடிகிற வரை நான் இங்கே தான். இம்சையெல்லாம் விட்டு நிம்மதியாக கொஞ்ச நாள் இருப்போம்னு முடிவு பண்ணி தான் வந்திருக்கேன். அப்போ நாங்கள் உனக்கு இம்சை இல்லையா? ராஜீவ் கேட்க செல்வா சிரிக்க, என் சாப்பாட்டை கிண்டல் பண்ணல, நீ ஏன் உன் பிள்ளைங்களுக்கு சமைச்சு போடு, அப்போ தெரியும். செல்வா இப்போது சத்தமாக சிரிக்க ராஜீவ் செல்வாவை முறைக்க அவனை காக்க வந்தனர் நான்சியின் பிள்ளை செல்வங்களான மனோரஞ்சனும் அருணாவும். அம்மா, நாங்கள் இங்கேயே இருக்கட்டுமா? மனோ கேட்க, ஏன் நான் இங்கேயும் உங்களை மேய்க்கணுமா? தனியாக என்னை விட்டு ஊருக்கு போகலாமே, அப்பா உங்க கூட இருப்பார், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பார். நான்சி ராஜீவை பார்த்து கொண்டே சொல்ல, உங்களுக்கு இருக்க விருப்பம் இருந்தால் அம்மா கூட இருங்க ரெண்டு பேரும். ராஜீவ் சம்மதம் சொல்ல அருணா thanks என சொல்லி ஓடியிருந்தாள். மனோ மட்டும் தாய்முகம் பார்த்து நிற்க நான்சி அவனையே பார்க்க, ஓகே சொல்லுமா? மனோ கேட்கவும் மகன் தன் சம்மதம் கேட்டு நிற்பதை பார்த்து சரியென சொல்லவும் நன்றி என கூறி சென்றிருந்தான். இங்கே மேடையில் வெற்றி விஷாவுடன் பேசிக்கொண்டிருக்க பிரதீஷ் மட்டும் வெற்றியை அடிக்கடி கிண்டலாக பார்க்க, வெற்றி அவனை மட்டும் கண்ணில் மிரட்டுவது போல பார்க்க அவனை பார்த்து மீண்டும் கிண்டலாக சிரித்தபடியே சென்றிருந்தான். இனியன், செழியன், தினேஷ், சாரு என உணவு பரிமாற வந்திருந்தனர். நின்று நிதானமாக பரிமாறிய அவர்களை நான்சியும் நந்தினியும் பாராட்டியிருக்க நால்வரும் புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொண்டனர். அதி மட்டும் மகன்களோடு வந்திருந்தான். யாலி மாமியாரை பார்க்க வேண்டும் என வீட்டில் தங்கியிருந்தாள். இனிதே விழா நிறைவு பெற கீர்த்தி பிரகாஷ் இருவரும் இறுதியாக உண்ண வர இனியன் பரிமாற கீர்த்தி அவனுக்கு கன்னம் வழித்து முத்தம் தர, பிரிமா இதனா அவனுக்கு மட்டும் தரீங்க? செழியன் வந்து சாதம் வைக்க, உனக்கும் தரேன் வா என கீர்த்தி அழைக்க செழியன் சிரித்திருந்தான். அங்கு நந்தினி விடைபெற வர கீர்த்தி உணவு உண்ணவும் நந்தினி அருகில் அமர நான்சி வர பிரகாஷ் சேர்ந்து கொள்ள நால்வரும் ஒருவரை ஒருவர் நலம் விசாரிக்க பிள்ளைகளை பற்றி பேச என நேரம் போக உணவு மட்டும் இருவரும் உண்டதாக இல்லை. பெரியம்மா சாப்பிட்டு பேசுங்க, அப்பா நீங்களும் தான், ஆல்ரெடி லேட் இல்லையா? செழியன் சொல்லவும் நான்சி அவனை நிமிர்ந்து பார்க்க, யாரு கீர்த்தி இவங்க, உன் தங்கச்சி பசங்களா? நான்சி கேட்க, என் தம்பி பசங்க, அதிய தெரியும் தானே நான்சி உனக்கு? அவன் பசங்க ரெண்டு பேரும், இவன் செழியன், இன்னொருத்தன் இனியன், ரெண்டு பேரும் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, ரொம்ப பொறுப்பு பக்குவம்.
பிரகாஷ் பெருமையாக சொல்ல நான்சி அதியை நினைவுக்கு கொண்டு வந்திருந்தாள். பின் நந்தினி விடைபெற நான்சி நாளை இல்லம் வருவதாக கூறி அவளை வழி அனுப்பச் சென்றிருந்தாள். மதியம் இல்லம் வந்து அதி விடைபெற கீர்த்தி நன்றி கூற அவளின் தலையில் கொட்டிவிட்டு கிளம்பியிருந்தான். மாலை பிரதீஷ் அனைவருக்கும் பால் காபி என கலந்திருக்க கீர்த்தி சாப்பிட கட்லெட் செய்ய ராஜீவ் பிரகாஷ் இருவரும் மாடியில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க அங்கேயே அனைவரும் ஒன்றாக கூடி அமர்ந்திருந்தனர். வெற்றி மட்டும் அறைக்குள் இருக்க, புது மாப்பிள்ளை எங்க வெளியே வரல போல, உங்க அண்ணன் கையில இதெல்லாம் கொடுத்து சாப்பிட்டு தெம்பா பேச சொல்லு பிரதி. பிரகாஷ் கிண்டல் செய்து அவனுக்கு காப்பியும் கட்லெட்டும் தர பிரதீஷ் புன்னகையோடு வாங்கி கொண்டு அறைக்குள் சென்றவன் அதை அவன் முன் வைத்து பிரகாஷ் சொன்னதை சொல்ல, விஷா இரு, இந்த குசு தொல்லை காலையிலிருந்தே அதிகமாக இருக்கு, இன்னைக்கு அடி வாங்காம போகாது போல. உன் வீரெல்லாம் வெறும் வாய் தான்னு அன்னிக்கும் இங்கே வந்ததும் தெரியதான் போகுது, அது வரைக்கும் பில்டப் பண்ணிக்கோ. என்னடா இப்போ காலையிலேருந்து என்ன நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? சும்மா சும்மா நின்று பார்த்து விஷாக்கு எவ்வளோ சங்கடம் தெரியுமா? வெற்றி கேட்க, ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக இருந்தீங்க தெரியுமா? உன் முகத்தில் ரொம்ப நாள் கழித்து நிறைவான சிரிப்பு இருந்தது தெரியுமா? உன் வெக்கத்தை முதல் முறை பார்த்து இருக்கேன் நான். ஒரு நிமிஷம் இரு. பிரதீஷ் அவன் அலைபேசியை எடுத்து ஆல்பம் திறக்க அதில் வெற்றி முகத்தில் உள்ள புன்னகை எல்லாம் படமாகி இருந்தது. அவனின் வெட்கம், நடுக்கம், விஷா கண்கலங்கிய நேரம், பிரதீஷ் பார்க்கிறான் என அவள் முகத்தில் சட்டென பூத்த வெட்கம், வெற்றி கைப்பிடித்து அவளை சமன் செய்ய முயற்சி செய்த நிமிடங்கள், இருவரும் விடைபெறும்போது கால் செய்கிறேன் என வெற்றி சைகை செய்த நொடி என அனைத்தும் புகைப்படமாக, வீடியோவாக, லைவ் போட்டோ என எடுத்திருந்தான். வெற்றி பார்த்துவிட்டு பிரதீஷ் முகத்தை புன்னகையுடன் பார்க்க, வா ஏன் வா, வந்து இந்த கொசுவை அடியேன். அன்னிக்கிட்ட என்ன சொன்ன, எதுக்கு இந்த சிரிப்பு இப்போ? பிரதீஷ் கேட்க வெற்றி அவனை அணைத்து முத்தம் வைத்திருந்தான். எனக்கு நீ தம்பி இல்லடா, அண்ணன். Thanks பிரதி. வெற்றி சொல்ல பிரதீஷ் அவனை எதுவும் சொல்லாது அணைத்து நின்றிருந்தான். வெற்றியும் அமைதியாக இருக்க சட்டென விலகி நின்றவன், காப்பி குடி, அன்னிக்கு ஃபோட்டோ அனுப்பி வை, என்னோட ஃபோனில் எனக்கு ஒரு செட்டு விட்டு வை, கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அப்புறம் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பேருக்கும் காது கேட்காம போய் மியூட் போட்ட டிவி மாதிரி ஆகிட போகுது.
இதை கேட்டு வெற்றி முறைக்க பிரதீஷ் இடத்தை காலி செய்திருந்தான். இங்கே நான்சி விஷாகாவை பற்றி கேட்டுக்கொண்டிருக்க ராஜீவ் நாளை கிளம்புவது பற்றி பேசிக்கொண்டிருந்தான். வந்து 2 நாள் தானே ராஜீவ் ஆகுது, அதுக்குள்ளே என்ன அவசரம்? ஒரு வாரம் இருந்துட்டு போங்க. கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடியே வந்துடணும், சரியா? பிரகாஷ் சொல்ல, உங்க தங்கச்சி இங்கே தான் இருக்க போறா, நாங்கள் தான் கிளம்ப போகிறோம் ராஜீவ் சொல்லவும் மனோவும் அருணாவும் ராஜீவை முறைத்திருந்தனர். அப்பா, நாங்கள் அம்மா கூட தான் இருப்போம் அருணா சொல்ல மனோ ஆம் என தலையாட்ட, அப்போ ஸ்கூல் காலேஜ் எல்லாம் யார் போவாங்க நான்சி கேட்க, எங்களை விட்டு நீ எப்படிமா இருப்ப அருணா கேட்கவும் நான்சி அவளை முறைக்க கீர்த்தி சிரித்திருந்தாள். எப்படி நடிக்குது பாரு இந்த சிறுசு. 3 பேருக்கும் என்னை பார்த்தா எப்பவும் கிண்டலும் சிரிப்பும் தான். நான் வெகுளியாம், ஏதாவது சென்டிமெண்ட்டாக பேசி என்ன தலையாட்ட வச்சுட்டு ராஜீவ் கிட்ட திட்டி வாங்கி தர்றது தான் இதுங்க வேலை தெரியுமா? எனக்கு இவங்க 3 பேர் தானே உலகம், இதுங்களுக்கு என் அருமை தெரியல. அதான் கல்யாணம் முடிகிற வரை நான் இங்கே தான் இருக்க போகிறேன் நான்சி சொல்ல, எப்படி மாறிட்டா இல்லை, ரொம்ப எமோஷ்னல், சென்டிமெண்ட் தாங்கலை. இவ்வளோ பேசுகிறா இல்லை, நாளைக்கு எங்களோட மொத ஆளாக கிளம்பி நிற்பா. கேட்டா நீங்கள் தான் என் உலகம்னு சொல்ல வேண்டியது. இவளை கல்யாணம் பண்ணதே இவ தைரியம் பார்த்து தான். இப்போ குழந்த மாதிரி ஆகிட்டா ராஜீவ் புன்னகையுடன் சொல்ல மனோவும் அருணாவும் ஆம் என உடன் தலையசைத்தனர். நான்சி, என்ன இது? ராஜீவ் இப்படி சொல்கிற அளவுக்கா எமோஷ்னலாக இருக்க? உன் பசங்க உன் புருஷன் எங்கே போக போகிறாங்க? ஏன் இவ்வளோ இருக்கும்? இப்படி இறுக்கி பிடிச்சா 2 பக்கமும் வலிக்கும். ஃப்ரீயா விடு, எங்கே போவாங்க? அம்மான்னு உன்கிட்ட தான் வரணும். அனுப்பிவிடு, போயிட்டு வரட்டும். நீ நானும் ஜாலியாக இருப்போம் கீர்த்தி சொல்ல, சரியென நான்சி சொல்ல, பிரதீஷ் நான்சிக்கு ஹைஃபை தர, மனோவும் அருணாவும் சிரிக்க, ராஜீவ் நன்றி என கீர்த்தியிடம் சொல்ல, நான்சி மூவரையும் முறைத்திருந்தாள். இப்படி பேச்சும் கிண்டலுமாக அந்த நாள் இனிதே நிறைவு பெற்றிருந்தது. அத்தியாயம் 23. நான்சி உடன் இருக்க கீர்த்தி கல்யாண வேலைகளை அவளோடு தொடங்கியிருந்தாள். நகையும் உடையும் மட்டும் எடுக்க வெற்றியுடன் விஷா வீட்டில் உள்ளோர்களை அழைத்துச் சென்றிருந்தாள். மீத வேலைகளை பிரகாஷ், அதி, கீர்த்தி, பிரதீஷ் என பார்க்க வெற்றி ஹாஸ்பிட்டலில் வேலைகளை பார்த்தான். அன்று விஷாகாவையும் வெற்றியையும் இல்லம் வர சொல்லியிருந்தாள். விஷா தயங்க, நீ இந்த வீட்டு பொண்ணுமா, கல்யாணம் ஆனதும் தான் வரணும்னு சொல்கிறதுலலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. அதுவும் போக முக்கியமான விஷயமா வர சொல்கிறேன், வந்தா நல்லா இருக்கும். கீர்த்தி இதை எடுத்து சொல்லவும் விஷா சரியென சொல்லியிருந்தாள். வெற்றியே பள்ளிக்கு சென்று அவளை அழைத்து கொண்டு வந்திருந்தான். கீர்த்தி இருவரையும் வரவேற்று அமர சொல்லி பழரசம் கொடுத்திருந்தாள். அங்கே இன்னொரு பெண்ணும் வர அவளையும் வரவேற்று அவளுக்கும் பழரசம் கொடுத்து அறிமுகம் செய்தாள். இவங்க ராஜி, இன்டீரியர் டிசைனர். வெற்றி, நீங்க இங்க வரும்போது தங்க உங்களுக்கு ஒரு ரூம் தயார் செய்யணும்னு இருந்தேன். உன் பாட்டி ரூமை உனக்கு கொடுத்தப்போ நீ பிரதீஷ் கூட தான் இருப்பேன், தனி ரூம் வேண்டாம்னு சொல்லிட்ட. இனி வேணும், அந்த ரூம் இனிமேல் உன்னோடது. ராஜி சில டிசைன் காட்டுவாங்க, அதை பார்த்து உங்க ரூம் எப்படி வேணும்னு சொல்லுங்க. அம்மா, வீண் செலவு எதுக்கு, அப்படியே ரூமை கொடுங்க போதும். அத்தை, அது என்ன வந்தா எங்களுக்கு ரூம் தேவை, அப்போ நாங்க இங்கேயே தங்க போறது இல்லையா? விஷா கேட்ட கேள்வியில் கீர்த்தி வெற்றியை நீயே பதில் சொல் என்ற தோரணையில் பார்க்க, அவனோ விஷா முகம் பார்த்து, இல்ல விஷா, நான் தனியா வாடகை வீட்டில் இருக்கேன், நம்ம அங்க இருப்போம், வீக்கெண்ட் விசேஷம் அப்போ இங்க வரலாம். ராஜியை பார்த்து விஷா தயங்க கீர்த்தி அவளை சில நிமிடங்கள் காத்திருக்க சொல்லிவிட்டு இவர்களை பால்கனி அழைத்து வந்தாள். பால்கனி வந்ததும் விஷா, என்ன சொல்றீங்க வெற்றி, தனியாவா? என்னால முடியாதுப்பா. மனுஷங்க இல்லாத வீட்டில் வேலை முடிஞ்சு வந்து நான் என்ன செய்வேன்? நீங்க கேஸ் பார்க்க போயிடுவீங்க, சில நாள் நைட் ஷிஃப்ட் இருக்குமே, தனியா இருக்கணும்னு சொல்றீங்களா? அத்தை, மாமா, பிரதி, தீபி எல்லாம் கூட இருப்பாங்கன்னு நினைச்சேன். ப்ளீஸ். அவன் புருஷனுக்கு வருத்தம். என் அண்ணி அவனை பேசினது எல்லாம் தப்பு தான். நான் மன்னிப்பு கேட்டும் இவன் மனசு இறங்கலை. அதுக்கப்புறம் என்னை மேடம்னு கூப்பிட்டவன் உங்கள் கல்யாணம் உறுதியான அப்புறம்தான் அம்மான்னு கூப்பிட்டுருக்கான். அவனுக்கு நாங்கள் யாரோ தான், எங்களுக்கு தான் இவனை விடவே முடியல. இப்போ கூட பைத்தியம் மாதிரி நான் தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு தனியாக இருந்தால் போதுமா? கீர்த்தி முதல் முறை வெற்றி முன் கண் கலங்க, அம்மா ப்ளீஸ், உங்களுக்கு எவ்வளோ வலி அன்னைக்கு, என்ன சமாதானம் பண்ண உங்கள் கண்ணீரை மறைச்சி எவ்வளோ பேசுனீங்க. என்னால் உங்களுக்கு சங்கடம் வேண்டாம் தாம்மா விலகி இருந்தேன். ப்ளீஸ்மா இப்படி சொல்லாதீங்க, என்னால் தாங்க முடியல. நாங்கள் இங்கே தான் இனி இருக்க போகிறோம். ரூம் தயாரானதும் நான் வீட்டை காலி பண்ணிடுறேன், சரியா? சரிங்கம்மா, ப்ளீஸ்.
வெற்றி கெஞ்ச விஷா முகமெல்லாம் புன்னகையுடன் வெற்றியை பார்த்திருக்க கீர்த்தி அவன் வார்த்தையில் அழுகையை விழுங்கியிருந்தாள். பின் ராஜியுடன் அமர்ந்து இருவரும் டிசைன் சொல்ல அடுத்த நாள் வீட்டில் வேலைகள் நடக்க வெற்றி வந்து அடிக்கடி பார்த்து கொண்டு சென்றான். இன்னும் திருமணத்திற்கு 10 நாட்கள் தான் என்று இருக்க வெற்றியின் அறை முழுவதும் தயாராகியிருக்க வெற்றி அவன் தங்கியிருந்த வீட்டை காலி செய்து வானவில் அபார்ட்மெண்ட் வந்திருந்தான். இல்லம் வந்தும் அவனுக்கு என அறை இருந்தும் பிரதீஷுடன் தூங்க வர அவனோ அண்ணன் என்றும் பாராமல் அவனின் அறைக்கு விரட்டிவிட்டான். வெற்றி முகம் சுருங்கி வர பிரகாஷ் சிரிப்பை மறைக்க அப்பனை முறைத்தவன் கீர்த்தி முன் போய் நிற்க கீர்த்தி எடுத்து சொல்லவும் வெற்றிக்கு அறையில் இடம் கொடுத்தான் பிரதீஷ். அடுத்த நாளிலிருந்து சொந்தங்களாகிய நட்புகள் வீட்டிற்கு வந்து சேர ஆரம்பித்திருந்தனர். நந்தினி செல்வா இருவருடன் பூஜா அவளின் மகள் கயல்விழியுடன் வந்திருந்தாள். 3 வயது கயலை பிரதீஷ் தூக்கி கொண்டு தினம் மாலை ஊர் சுற்ற மாமா மாமா என அவனோடு ஒட்டி கொண்டாள். ராஜீவ் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வர அவனோடு வினீத், ஜெனி, அவனின் மகன் ரியானுடன் நீண்ட நாள் கழித்து கீர்த்தி இல்லம் வந்திருந்தான். கீர்த்தி அவர்களை வரவேற்று வெற்றிக்கு அறிமுகம் செய்திருந்தாள். அதற்கு அடுத்த நாள் அனீஷ், ரிஷிதா அவர்களின் மகன் மௌலிஷுடன் வந்திருந்தனர். அனீஷை வெற்றிக்கு முன்பே தெரியும் என்பதால் அவர்களுக்கு அறிமுகங்கள் தேவையாக இருக்கவில்லை. அன்று இரவு உணவு முடியவே 1 மணி நேரத்திற்கு மேலாக சிறியவர்கள் அனைவரும் ஒருவரையொருவர் அறிமுகம் செய்து கொண்டனர். பூஜா பெற்றோருடன் அமர்ந்துவிட மனோ, ரியான், அருணா, பிரதீஷ், மௌலிஷ் என ஐவரும் ஹாலில் டிவி முன் அமர்ந்து கொண்டனர். மனோவும் ரியானும் நண்பர்கள் என்பதால் ஒன்றாக அமர்ந்து கொள்ள மௌலிஷ் அவனை அறிமுகம் செய்து சக வயது உள்ள அவர்களோடு நட்பாகியிருந்தான். மூவரும் பேசியபடி வாசலில் உள்ள ஊஞ்சலுக்கு சென்றுவிட அருணாவுடன் பிரதீஷ் அமர்ந்திருந்தான். அவனோ சகஜமாக அமர்ந்திருக்க அருணா மட்டும் சங்கடமாக அமர்ந்திருந்தாள். அதை கவனித்த பிரதீஷ் மெல்ல எழுந்து அவன் அறைக்குள் சென்றிருந்தான். கல்யாணத்திற்கு 2 நாள் முன்பு தினேஷ், செழியன், இனியன் மூவரும் வந்திருந்தனர். அதி காலை நேரம் வந்து உதவி செய்தான். திருமணத்திற்கு முந்தைய தினம் தீப்தி வந்திருக்க வெற்றியை பிடித்து கொண்டு கிண்டல் செய்து கல்யாண ட்ரீட் என்றெல்லாம் கேட்டு வம்பு செய்திருந்தாள். வெற்றியின் எண்ணிலிருந்து விஷாவை அழைத்து அவளை அறிமுகம் செய்து கொண்டாள்.
அன்று மதியம் சௌந்தர்யா ஹரி இருவரும் அவர்களின் மகள் நிறைமதியோடு வர பிரபா அபியோடு வந்திருந்தார். கீர்த்தியிடமும் வெற்றியிடமும் இருவரும் மன்னிப்பு கேட்க வெற்றி அபியை மன்னிப்பு எல்லாம் வேண்டாம் என கூறி அணைத்திருந்தான். வீட்டில் சொந்தங்களாக நிறைந்து வழிந்தது. வெற்றிக்குத்தான் மனதின் உணர்வுகளை சொல்ல வார்த்தைகளே இல்லாது போனது. இத்தனை பேர் இருந்தும் மனதின் ஒரு ஓரத்தில் அவனின் தாயும் தந்தையும் தம்பியும் வந்து செல்ல கண்கலங்கி அமர்ந்திருந்தவனை பிரதீஷ் அணைத்து கொள்ள அவன் மடியில் குழந்தையாக அழுதிருந்தான். என்ன வெற்றி இது, எதையும் யோசிக்காதப்பா, நாங்க இருக்கோம் அல்ல உனக்கு, உன் அப்பாவா நான் இருக்கேன், இதோ உன் தம்பி கூடவே இருக்கான், அழக்கூடாது சரியா? என் பையன் இப்படி அழும்போது நான் அன்புல குறை வச்ச மாதிரி இருக்குப்பா. பிரகாஷ் குரலுடைந்து சொல்ல வெற்றி பிரகாஷின் தோள்களில் சாய்ந்திருந்தான். இல்லப்பா, ஒரு சின்ன ஏக்கம், சின்ன வலி. ஒரு காலத்துல சூர்யா செய்த கிண்டல் எல்லாம் ஞாபகம் வரவும் அழுக தாங்கல. சாரிப்பா, நான் கொஞ்ச நேரத்துல சரியாகிடுவேன். வெற்றி சொல்ல, அப்போ நான் உன் சூர்யா இல்லையா? எவ்வளோ அன்பு உன் மேலே இருந்தாலும் நான் உனக்கு சூர்யா இல்லை தானே? பிரதீஷ் கேட்கவும் வெற்றி நெருப்புப்பட்டவன் போல அவனை துடித்து போய் பார்க்க பிரதீஷ் கண்கலங்க வெற்றி அவனுக்கு சமாதானம் சொல்ல பின் சின்ன சண்டை செல்ல சண்டையாக இருவரும் அமைதியாகியிருந்தனர். அன்று வெற்றிமாறனின் திருமணம். மண்டபத்தில் இருந்து மாப்பிள்ளை அழைப்பு நடந்து வெற்றி கோவில் வர பெண்ணழைப்பு விஷா வீட்டிலிருந்து நடந்திருந்தது. பூஜைகள் முடிந்து இருவரும் மணவரையில் அமர மந்திரம் சொல்லி மங்களவாத்தியங்கள் முழங்க கீர்த்தியும் பிரகாஷும் மாங்கல்யம் எடுத்து தர வெற்றி இருவரின் ஆசியோடு வாங்கி விஷாகாவின் கழுத்தில் முடிச்சு போட தீப்தி வெற்றியை முறைக்க அவளுக்கு அவளின் உரிமையை புன்னகையோடு கொடுக்க விஷா நெற்றியில் குங்குமம் வைத்து அவளை தன் துணைவியாக்கி கொண்டான். பிரகாஷ் தான் அழுதிருந்தான். பிரதீஷ் முகத்தில் அதே கிண்டல் சிரிப்பு. வெற்றி முயன்று அவனை தவிர்த்தும் வேண்டுமென்றே அவனோடு வம்பு வளர்த்து சிரிக்க வைத்தான். திருமணம் முடிந்து பால் பழம் தரவும் மறுவீடு அழைப்பு செய்யவும் மாப்பிள்ளை வீடு என வானவில் அப்பார்ட்மெண்ட் வர நந்தினியும் நான்சியும் ஆரத்தி எடுக்க இன்முகத்தோடு விஷா அவர்களை வணங்கி வீட்டினுள் வெற்றியோடு வந்திருந்தாள். பூஜை அறையில் சாமிக்கு விளக்கு ஏற்றியவளை பிரதீஷ் மறுசுவரில் மாட்டியிருக்கும் படங்களின் முன் வைத்திருந்த விளக்கையும் ஏற்ற சொல்ல பிரகாஷின் தாய் தந்தை படத்தோடு வெற்றியின் தாய் தந்தை சூர்யா என மூவரும் உள்ள படமும் விஷாவின் தாயின் படமும் இருக்க வெற்றியும் விஷாவும் கண்கலங்க, அண்ணி, அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க, எப்பவும் இருப்பாங்க. விளக்கை ஏற்றி ஆசீர்வாதம் வாங்குங்க பிரதீஷ் சொல்லவும் விளக்கை ஏற்றி இருவரும் வணங்க, பின் பால் பழம் கொடுத்து கொஞ்சம் அவர்களோடு விளையாடி சிரிக்க வைத்து பெண் வீட்டுக்கு அனுப்பியிருந்தனர். அங்கே அவளின் சொந்தங்கள் என யாரும் பெரிதாக இல்லை. அவளின் சித்தியோ மண்டபத்தில் இருக்க, அவளின் தந்தையும் சில சொந்தங்களும் இருக்க, தீப்தி புடவையை தூக்கி சொருகிக் கொண்டு சமையல் அறைக்கு சென்றவள் பால் பழம் எடுத்து வர, ரிஷிதாவும் சௌந்தர்யாவும் கொடுக்க அங்கும் சடங்கு எந்த தடங்கலும் இல்லாது நிறைவு பெற்றிருந்தது. மாலை ரிசப்ஷன் நடக்க சிறியவர்களெல்லாம் புகைப்படத்துக்கு இப்படி நில் அப்படி நில் என வெற்றிக்கு வகுப்பு எடுக்க, விஷா சில இடத்தில் வெற்றியை வாரிவிட பதிலுக்கு அவனும் கிண்டல் செய்ய, இப்படி சிரிப்பும் கிண்டலுமாக திருமண வைபவம் முடிந்திருக்க சிறியவர்கள் அனைவரையும் அதி வீட்டுக்கு பார்சல் செய்திருந்தாள் கீர்த்தி. இனியன் செழியன் அறையில் பிரதீஷ் அவர்களோடு அறையை பகிர்ந்து கொள்ள, கீழே யாலியின் பெற்றோர் இருந்த அறையில் அருணா நிறைமதி இருவரும் உறங்க, விருந்தினர் வந்தால் தங்குவதற்கு என ஒதுக்கியிருந்த அறையில் மனோ, மௌலிஷ், ரியான் மூவரும் அந்த அறையை பகிர்ந்திருந்தனர். அடுத்த நாள் காலையில் விஷா எழுந்து வர கீர்த்தி எழுந்து பூஜை அறையில் பூவை மாற்றியிருந்தாள். குளிச்சிட்டியா? அப்ப வா, விளக்கேத்து. கீர்த்தி அழைக்க, அத்தை எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, கேட்கட்டுமா? என்ன விஷா, கேளு. எங்க அம்மா போட்டோ பூஜை அறையில் இருக்கு, யார் செய்தது? நீங்களா இல்ல வெற்றியா? நான் தான் வைக்க யோசனை சொன்னேன். பிரகாஷ் உங்க அப்பா கிட்ட பேசி போட்டோ வாங்கினார். இதுதானே இனி உன் வீடு, உன் வீட்டில் உன் அம்மா படம் இருக்கணும் தானே விஷா? இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. என் சித்தி அம்மா படத்தை மாட்ட விட மாட்டாங்க அத்தை. நான் என் அம்மா படத்துக்கு இத்தனை வருஷத்துல விளக்கேத்தினதில்லை. உங்களால தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. Thanks அத்தை. நான் உன் சித்தி இல்லை, மாமியார். இதை உன் வீடா உணர வைக்க வேண்டிய பொறுப்பும் வசதிகளை செய்து தர வேண்டிய கடமையும் உள்ளவ. என் மாமியார் என்ன அவங்க பொண்ணு போல பார்த்தாங்க. நானும் உன்னை அப்படிதான் பார்க்கிறேன். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லலாம். எல்லாமே உனக்கு புதுசாக தான் இருக்கும். ஆனால் எதுவும் கஷ்டமா இருக்காது. உன்னோட துணையா நான் இருப்பேன். அப்போ நம்ம வீட்டில் மாமியார் மருமக சண்டைலாம் இருக்காதா? வெற்றி புன்னகையோடு கேட்க கீர்த்தி விஷாவை பார்த்து, விஷா, உன் புருஷனுக்கு ஒரு கொட்டுவை பார்ப்போம். கீர்த்தி சொன்னதும் சட்டென அவனை கொட்ட விஷா அடியெடுத்து முன்வைக்க வெற்றி கண்விரிய தீப்தி அதற்கு முன்னரே கொட்டியிருந்தாள். எனக்கு எதிரி கூட்டம் வேற எங்கேயும் இல்லை, கூடவே வச்சிருக்கேன். ஒரு கேள்வி கேட்டது குத்தமா?
பிரதீஷ் அளவுக்கு உனக்கு திறமை இல்லடா வெற்றி. அவனா இருந்தா இந்நேரம் ட்விஸ்ட் அடிச்சிருப்பான். எப்படி தெரியுமா? அப்போது நம்ம வீட்டில் மாமியார் மருமக சண்டைலாம் இருக்காதான்னு கேட்டு உடனே நம்ம குட் ஃபேமிலின்னு சொல்ல வந்தேன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிடுவான். பிரகாஷ் சொல்லவும் அனைவரும் சிரிக்க, விஷா விளக்கு ஏற்ற மனநிறைவோடு என்றும் இப்படியே இன்பமாக இல்லம் இருக்க வேண்டும் என அனைவரும் வேண்டிக் கொண்டனர். அத்தியாயம் 22 மற்றும் 23 நிறைவு பெற்றது. இந்த அத்தியாயத்தில் நிறைய புது கதாபாத்திரங்கள் வந்திருக்கேன்னு குழம்பினவங்களுக்காக. இல்லறம் நல்லறமாக முதல் பாகம் இரண்டாம் பாகம் கேட்டவங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. முதல் பாகத்தில் கீர்த்தியும் பிரகாஷும் கல்யாணமாகி வரும்போது அங்கே இருந்த குடும்பங்கள் தான் இவங்கெல்லாம். நட்புகளாக இருந்து இப்போ நெருங்கிய சொந்தங்களாகவே மாறிட்டாங்க. அன்பு அனைத்தும் செய்யும். நேயர்களுக்கு நன்றி.